ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுண்டைக்காய் வெண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சது மூணு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வெட்டி வச்சது கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. காரக்குழம்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா குழம்புல நம்ம முழுசாக போட்டோம்னா பொரிச்சு போடுவாங்க. இதை அரைச்சறனால நல்லா சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு அதையும் வதக்கலாங்க. நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக அதை நம்ம வறுத்துக்கலாங்க. சீரகம் வந்து லைட்டாக பொரிஞ்சால் போதுங்க. ரொம்ப எண்ணெயில் போட்டு பொரிஞ்சுச்சுன்னா கசப்பு டேஸ்ட்டு வருங்க, அந்த மணமும் போயிருங்க. லேசாக வறுவட்டால் தான் சீரகம் வந்து நல்லா மணமாக டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம தக்காளி ஓரளவுக்கு வதங்கிட்டுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. போனால் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்து வதக்கலாங்க ஒரு வதக்கு. போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி நம்ம இதை ஆற வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எப்படி அரியுமோ அது மாதிரி நல்லா விதை இல்லாத பிஞ்சு காயாக எடுத்து பாருங்கள், சதை மட்டும் இருக்குங்க, உள்ள விதையே கட்டியிருக்காதுங்க. இந்த மாதிரி பிஞ்சு காயை எடுத்து நான் நாலாக இந்த மாதிரி க எண்ணெய் கத்திரிக்காய் கரிஞ்ச மாதிரியே அரிஞ்சு எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேங்க. ஒரு ரெண்டு வெண்டைக்காய் மட்டும் எடுத்துருக்குறேங்க, சிவப்பு வண்டி. பாருங்கள், சூடு ஆறுனது இது ஜாரில் வந்து சேர்த்திட்டேங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இதை அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ ஒரு வாணலி வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு பத்து இருபது வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. சின்ன வெங்காயம் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே நம்ம வெட்டி வச்சுக்கிற இந்த ரெண்டு வெண்டைக்காயும் சேர்த்துக்கிறேங்க.
பாருங்கள், அதை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம இந்த வெட்டி வச்சுக்கிற சுண்டைக்காய் வந்து தண்ணி வடிச்சிட்டு நம்ம அதை கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் இதை தனித்தனியாக போட்டு காரக்குழம்பு வச்சுருப்பீங்க, இதை ரெண்டையும் சேர்த்தி இப்போ நான் சொல்கிற மாதிரி வச்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரெண்டு நாள் இருந்தாலும் சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சுண்டைக்காயில் நிறைய அயன் இருக்குதுங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்று பூச்சியெல்லாம் விழுகாதுங்க. லேடிஸுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாம் சரி பண்ணுங்க. அதனால் நம்ம சுண்டைக்காயை கிடைக்கிறப்ப சேர்த்துக்கிறது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த சுண்டைக்காய் நல்லா வதங்கி இந்த தோல் வந்து ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகி வருங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க அதை. இப்போ நம்மளுக்கு இந்த காய் நல்லா வறுவட்டுருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது கூட நான் மிக்சி ஜாரை வேஸ்ட் பண்ணாமல் கழுவி சேர்த்துக்கிறேங்க இதில். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டுங்க. சுவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது புளி பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்மளுக்கு. பாருங்க, ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நல்லா காய் வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், சுண்டைக்காய் கத்திரிக்காய் எப்படி நசுக்குனா போதும், அது மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. நார் நாராக இல்லாமல் தோல் தனியாக தனியாக பிரியாமல் இந்த மாதிரி பிஞ்சு காயாக சுண்டைக்காய் சேர்த்துனிங்கன்னா சூப்பராக வெந்து நல்லா கத்திரிக்காய் மாதிரியே இருக்குங்க. இதில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துனா தான் நல்லா மணமாக இருக்குங்க.
பாருங்கள், சுவை சுவையான சுண்டைக்காய் வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பல காய்கறி கலவையோட ஒரு காரக்குழம்பு நான் போட்டிருக்கிறேங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேங்க, உள்ளே போய் பாருங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.